வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான்.
அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் அருள்மிகு ஸ்ரீ பொன்மலை ஆண்டவர் திருக்கோயில், பொன்மலை கொண்டையம்பாளையம் எனும் சிற்றூர், புன்சை புளியம்பட்டி வட்டம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. சிறப்புகள் பல பெற்ற இத்திருத்தலத்தில் ஒரு சிலவற்றை நாம் இப்பொழுது காணலாம். கொங்கு மண்டலத்துக்கே தொன்மையான ஆலயங்களுக்கு உரித்தான உயரமான தீபஸ்தம்பம் முன்னே இருக்க, சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சமீப காலத்தில் மிகச் சிறப்பாகவே இந்த கோயில் திருப்பணியில் செய்யப்பட்டிருக்கிறது. இத்திருத்தலத்தில் எனையாளும் ஆண்டவன் எம்பெருமான் முருகன் ஸ்ரீ பொன்மலை ஆண்டவர் என்னும் திருப்பெயருடன் தனித்து நின்ற திருக்கோலத்தில் அழகு அருட்காட்சி அளிக்கிறார். இத்திருக்கோயில் அருட்குடி கொண்டிருக்கும் குமரன் இருபுறமும் தனித்தனி சந்நிதிகளில் சிவனும் பார்வதியும் அருள் புரிந்திட கேட்பதை அருளும் சோமஸ்கந்தராக திருக்காட்சி அளிப்பது தல சிறப்புகளில் ஒன்று. ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கும் உற்சவர் கந்தபெருமான் மிக அழகாக காணப்படுகிறார். தைப்பூச தேர் திருவிழா இத்திருத்தலத்தின் பிரசித்தி பெற்ற பெரும் விழாக்காக கொண்டாடப்படுகிறது. அதில் நடைபெறும் தைப்பூச திருக்கல்யாண உற்சவமும் அந்த உற்சவத்தில், அதாவது திருமணத்திற்கு பக்தர்களுக்கு காத்திருக்கும் பக்தர்களுக்காக நல்வாழ்க்கை துணை அமையப்பெற நடைபெறும் சிறப்பு வழிபாடும் வெகு விசேஷமாகவே கொண்டாடப்படுகிறது. விவசாயம் செழிக்கவும் கால்நடைகள் நலமுடன் வாழ்ந்திடவும் இல்லங்களில் நடைபெற்று கொண்டிருக்கும் சுப நிகழ்வுகள் விரைவில் இனிதே நடந்தேறிடவும் நடைபெறும் செவ்வாய் மாலை வழிபாடு மற்றொரு தல விசேஷம். ஞான பழத்திற்காக அம்மையப்பரிடம் கோபித்து கொண்டு பாலமுருகன் பழனி செல்லும் வழியில் இக்குன்றில் பாதம் பதித்தார் என்பது மரபு வழி வரலாறு. குன்றின் மேலுள்ள வேலாயுத சுவாமி கருவறைக்கு இரு பாதங்கள் கொண்ட சிறு சன்னதி இருக்கிறது. வேலாயுத சுவாமிக்கு பூஜை செய்யும் முன்னர் இப்பாதங்களுக்கே முதலில் பூஜை நடைபெறுகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இம்மலையில் உள்ள மூலிகையை கொண்டு மைசூர் திவானின் கால் புண்ணை ஆற்றி இத்தலத்து இறைவன் அருள் செய்தார் என்றும், நலமடைந்த திவான் மைசூர் அரசரிடம் இறைவனின் அருள் பற்றி கூறியதால் அரசர் இங்கு இறைவனுக்கு இக்கோயிலை கட்டியதாகவும் கூட தல வரலாறு கூறுகிறது.
அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.